பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுங்க. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா ஆராசூர் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. இது ஒரு புஞ்ச இடங்க. அந்த தார் ரோட்லேருந்து நமக்கு ஒரு நூறு அடி வந்து இது வந்து பொது வழி பாதைங்க. இரு நபருக்கு வந்து பொது வழி பாதை, முப்பது அடி ரோடு. பொது பொது வழி பாதை போயிட்டு நம்ம சைட்டுக்கு ஜாயிண்ட் ஆகுது. அருமையான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. மொத்தம் ரெண்டு ஏக்கருங்க புஞ்ச இடம். மொத்தம் வந்து ஐம்பத்தி மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு ஏக்கர் வருது புஞ்ச இடங்க. இது நாற்பத்தாறு லட்ச ரூபா ரேட் சொல்கிறாரு. அருமையான சைட்டு. இடம் வந்து ஸ்கொயராக தாங்க இருக்குது. இது ஒரு புஞ்ச இடங்க. அந்த தார் ரோட்லேருந்து நமக்கு நூ அந்த முப்பது அடி ரோடு ஒரு நூறு அடி போயிட்டு நம்ம சைட்டுக்குள்ளே அப்படியே ஜாயிண்ட் ஆகுது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது சென்ட்டு வந்து வாழை மரம் நட்டுருக்காங்க. மீதி ஒன்றரை ஏக்கர் வந்து விவசாயம் நெல் பயிர் சாகுபடி நட்டுருக்காங்க. பைப் லைன்லாம் போட்டிருக்கு. இந்த கிணறு போய் காட்டுறேன். நல்ல வளமான கிணறு, தண்ணி பிரச்சனை கிடையாதுங்க. இது வந்து இரு நபருக்கு வந்து கிணறு சர்வீஸ் வந்து ஃப்ரீ சர்வீஸ் வந்து பாகங்க. இது இந்த இரு நபருக்கு வந்து கிணறு சர்வீஸ் வந்து பாகம் வருது. இதாங்க கிணறு. இங்கே பாருங்கள், ஃபுல் பவுண்ட்ரி காட்டுற பாருங்க. இதுதான் க கல் கட்டட கிணறு. தண்ணீர் பிரச்சனை கிடையாதுங்க. ஃபுல்லாக உங்களுக்கு காட்டுற பாருங்க. இங்கெல்லாம் வந்து தண்ணி பிரச்சனை கிடையாதுங்க. மூன்று போகம் விவசாயம் செய்யலாம்னு சொல்கிறாங்க. ஃப்ரீ பி சர்வீஸ் இருக்குதுங்க. இதில் போயிட்டு உங்களுக்கு வந்து பைப் லைன்லாம் வருது. நம்ம வந்தவாசிலேருந்து நமக்கு சைட் வந்து பார்த்திங்கன்னா ஒரே பத்து கிலோமீட்டர் தாங்க வரும். பத்து கிலோமீட்டர் தான் வரும். கோழி மாடுலாம் வந்து இதில் வளர்க்குறாங்க. இங்கே பாருங்கள், ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன் பாருங்கள். இதில் தான் நம்ம பவுண்ட்ரி அப்படியே வருதுங்க. ஒரு தொட்டி ஒன்று இருக்குது. உங்களுக்கு சைட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பைப் லைன்லாம் போட்டிருக்குதுங்க. இது அருமையான புஞ்ச இடம், மிஸ் பண்ணுறாதீங்க. ஒன்றரை ஏக்கர் நெல் பயிர் இருக்குது. ஐம்பது சென்ட் வந்து அந்த வாழைத்தோப்பு இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன் பாருங்கள். இது வந்து மாடு வளர்க்குறதுக்கு ஒரு கொட்டை ஒன்று போட்டிருக்காங்க. இல்லை வந்து கோழி கூட வளர்க்குறாங்க. நாட்டுக்கோழிலாம் வந்து உள்ளே வளர்க்குறாங்க. மொத்தம் ரெண்டு ஏக்கருங்க. ஃபிக்ஸடாக வந்து நாற்பத்தாறு லட்ச ரூபா ஓனர் சொல்கிறாரு. ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன் பாருங்கள். அந்த க்ரீனாக இருக்குது பாருங்கள் நெல் பயிர். அது போயிட்டு அந்த சோக்கு மரமாக அப்படியே ஒரே ரவுண்ட்ஸாக வருதுங்க. ஒரே ரவுண்டாக தான் வருது. பைப் லைன்லாம் போட்டு வச்சுருக்கு. இதாங்க வாழை மரம்.
இங்கே பாருங்கள், இந்த வாழைக்குள்ளெல்லாம் வந்து காய்ச்சிருக்குது. அருமையான சைட்டு. நாற்பத்தாறு லட்ச ரூபா ஓனர் சொல்கிறாரு. இதில் ஒரு சென்ட்ரா ஒரு வீடு ஒன்று இருக்குதுங்க. எல்லாத்துக்கும் பைப் லைன் போட்டிருக்கு. கொஞ்சம் இடங்க, ஒரே ஸ்கொயர் தான், பெண்டு கிண்டு கிடையாதுங்க நம்ம சைட்டு. இதுலேருந்து தான் ஆரம்பமாகுது. தார் ரோட்லேருந்து நமக்கு ஒரு நூறு அடி வந்து முப்பது அடி மண் பாதை வந்து நம்ம சைட்டில் ஜாயிண்ட் ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக அந்த வழி பாருங்கள். அந்த வழி வந்து ஒரே ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு அந்த லாஸ்ட் வரைக்கும் போகுதுங்க. அப்படியே ஒரே ஸ்கொயர் தாங்க. இது ஒரு புஞ்ச இடங்க. அருமையான சைட்டு. மண்ணுலாம் பாருங்கள், நல்ல மண் தான். ஐம்பது சென்டில் வந்து வாழை தான் வச்சுருக்காங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. கரண்ட்டு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. அந்த கிணறு சர்வீஸில் மட்டும் பாகம் வருது. அதனால் ரெண்டு பேர் வந்து பாகம் வருதுங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. மொத்தம் ரெண்டு ஏக்கரு நாற்பத்தாறு லட்ச ரூபா சொல்கிறாருங்க. வந்தவாசிலேருந்து வெறும் பத்தே கிலோமீட்டர் தான் வரும். இது ஒரு புஞ்ச இடம். பஸ் ரூட் சைட்லேருந்து நமக்கு ஒரு நூறு அடி தாங்க, நூறு மீட்டர் நூறு மீட்டர் உட்புறமாக வருது. மண்ணெலாம் பாருங்கள், அருமையான மண் தான். உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்று தரோம். இந்த முப்பது அடி பாதை வந்து அந்த தார் ரோட்லேருந்து ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு நம்ம சைட்டு லாஸ்ட் வரைக்குமே போதுங்க. அந்த முப்பது அடி ரோடு லாஸ்ட் வரைக்குமே போகுது. நம்ம பவுண்ட்ரி பாருங்கள், அந்த லாஸ்ட் ஒரு பனைமரம் ஒன்று வருது பாருங்கள். அப்படியே போயிட்டு அந்த சோக்கு மரம் அப்படியே ஒரே ஸ்கொயர் தாங்க. ரெண்டு ஏக்கரு புஞ்ச இடம், கிணறு சர்வீஸு, ஒரு வீடு ஒன்று இருக்குது, ஷெட்டு இருக்குதுங்க. மொத்தம் நாற்பத்தாறு லட்ச ரூபா ஓனர் சொல்கிறாரு. விலையை வந்து குறைச்சி பேசணும்னு நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. இது ஒரு புஞ்ச இடங்க. நம்ம செங்கல்பட்டு உங்களுக்கு நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வரும். காஞ்சிபுரம் வந்து உங்களுக்கு நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வருங்க. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு நூற்றி முப்பது கிலோமீட்டர் வருங்க. இது ஒரு புஞ்ச இடங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். நம்ம வியாபாரம்லாம் நேர்.